ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் வந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரத்தை பார்க்கலாம் வாங்க. அப்புறம் இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் வந்து 22 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். அண்ட் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். 22 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 11,980. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 11,840. 140 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 95,840. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 94,720. 1,120 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,19,800. நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா 1,18,400. 1,400 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 11,98,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 11,84,000. 14,000 ரூபா வந்து அதிகமாயிருக்கு 22 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க நம்ம 24 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 24 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 13,069. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,916. 153 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,04,552. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,03,328. 1,224 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,30,690. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,29,160. 1,530 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. அப்புறம் 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 13,06,900. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 12,91,600. 15,300 ரூபா வந்து அதிகமாயிருக்கு 24 கேரட்டோடது. அடுத்து வாங்க நம்ம 18 கேரட்டோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். 18 கேரட்டோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 9,995. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,875. 120 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 79,960. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 79,960 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 99,950. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 98,750. 1,200 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 9,99,500. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 9,87,500. 12,000 ரூபா வந்து அதிகமாகிருக்குது 18 கேரட்டோட விலை. அடுத்து வாங்க வெள்ளியோட விலை என்னங்கிறத பார்க்கலாம் இந்த வீடியோவில். வெள்ளியோட 1 கிராம் விலை பார்த்தீங்கன்னா 192 ரூபா. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 183 ரூபா. 9 ரூபா வந்து அதிகமாயிருக்குது. 8 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1536. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1464. 72 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 10 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1920. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1830. 90 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 100 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 19,200. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 18,300. 900 ரூபா வந்து அதிகமாயிருக்கு. 1000 கிராமுக்கு பார்த்தீங்கன்னா 1,92,000. நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா 1,83,000. 9,000 ரூபா வந்து அதிகமாக இருக்குது வெள்ளியோட விலை. அப்புறம் இன்னைக்கு வந்து இந்த சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.